வணக்கம். இன்றைய mukkiya seithigal. கோவை மாவட்டம் பொள்ளாச்சிக்கு இன்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டியும் முடிவுற்ற திட்டப்பணிகளை தொடங்கி வைத்தும் உரையாற்றுகிறார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. மக்களவைத் தேர்தலில் கரும்பு விவசாயி சின்னம் கோரி நாம் தமிழர் கட்சி தொடர்ந்த மேல்முறையீட்டு மனு உச்சநீதிமன்றத்தில் வருகின்ற வெள்ளிக்கிழமையாகிய பதினைந்தாம் தேதி விசாரணைக்கு வர உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு சவரனுக்கு முன்னூற்றி இருபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் நாற்பத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எழுபத்தி எட்டு ரூபாய் ஐம்பது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. கிளாம்பாக்கம் பேருந்து முனைய நுழைவாயிலில் எழுபத்தி நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான புதிய நடை மேம்பாலம் அமைக்கும் பணி தொடங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கர்நாடகா மாநிலத்தில் வேதிப்பொருட்கள் சேர்க்கப்படுவதால் பஞ்சு மிட்டாய் மற்றும் கோபி மஞ்சூரியன் ஆகியவற்றின் விற்பனைக்கு தடை விதிக்கப்படுகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாமக்கல் மாவட்டம் மத்திய கூட்டுறவு வங்கி அலுவலகம் இன்று திறக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உயிரி எரிவாயு கலன் அமைக்கும் பணியை மேற்கொள்வதற்கு இருநூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளார். தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு நான்கு சதவீதம் அகவிலைப்படி உயர்த்தி வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். மேலும் இந்த அகவிலைப்படி உயர்வு ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் கணக்கிட்டு வழங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் நடந்த நிகழ்ச்சியில் நாடு முழுவதும் நேற்று பத்து புதிய வந்தே பாரத் ரயில்களின் சேவையை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்துள்ளார். பங்குனி மாத பூஜைகள் மற்றும் பங்குனி உத்தர திருவிழாவிற்காக சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலின் நடை இன்று திறக்கப்பட உள்ளது. தமிழ்நாட்டில் நூற்றி அறுபத்தி எட்டு ரயில் நிலையங்களில் உள்ளூர் பொருட்கள் விற்பனை தொடங்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வாகன ஓட்டுநர்களுக்கான பழகுனர் உரிமம் எல் எல் ஆர் பெற இ சேவை மையத்திலிருந்தே விண்ணப்பிக்கலாம் என்றும் மேலும் இந்நடைமுறை இன்று முதல் அமலுக்கு வர உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. மத்திய அரசு அமல்படுத்தியுள்ள சி ஏ ஏ சட்டம் தமிழ்நாட்டில் அமல்படுத்தப்பட மாட்டாது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உறுதிபட தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தலுக்காக ஏற்கனவே காங்கிரஸ் கட்சி முதற்கட்டமாக முப்பத்தி ஒன்பது தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலை கடந்த வாரம் வெளியிட்டுள்ள நிலையில் இரண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியலை காங்கிரஸ் கட்சி வெளியிட்டுள்ளது. தமிழ்நாடு மாநில திட்டக்குழுவால் தயாரிக்கப்பட்டுள்ள பதினோரு ஆய்வு அறிக்கையை திட்டக்குழு துணைத் தலைவர் ஜெயரஞ்சன் அவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களிடம் சமர்ப்பித்தார். செஸ் கிராண்ட் மாஸ்டர் பிரக்ஞானந்தா அவர்களின் பெற்றோருக்கு எக்ஸ்யூவி காரை பரிசாக அளித்தார் ஆனந்த் மகேந்திரா அவர்கள். குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டதாக அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்களுக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இன்று முதல் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் நினைவிடத்தில் மாலை ஆறு மணிக்கு மேல் ரமலான் நோன்பு கஞ்சி நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு வழங்கப்படும் என்று பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தெரிவித்துள்ளார். தேர்தல் பத்திர விவரங்களை ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா நேற்று இந்திய தேர்தல் ஆணையத்திடம் சமர்ப்பித்தது.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளர் பட்டியல் இன்று வெளியாகும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. வருகின்ற மார்ச் பதினெட்டாம் தேதி தென் தமிழகத்திற்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் பதிமூன்று ஐ பி எஸ் அதிகாரிகள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சேலம் அம்மாப்பேட்டையில் நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட அரசு புறநகர் மருத்துவமனையை காணொலி காட்சி மூலமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். பழனியில் உலகம் முருகன் மாநாடு வரும் ஜூன் அல்லது ஜூலை மாதம் நடைபெறும் என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தெரிவித்துள்ளார். சி ஏ ஏ சட்டத்தை அமல்படுத்திய மத்திய அரசை அதிமுக வன்மையாக கண்டிக்கிறது என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். மத்திய அரசு கொண்டு வந்துள்ள குடியுரிமை திருத்த சட்டமான சி ஏ ஏவுக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.